அது முற்றிலும் உண்மையே. ஸ்திரீகளாகிய நீங்கள் சிறிய குட்டைக்கால் சட்டைகளை அணிந்து கொண்டு இங்கே வெளியே வீதியில் சென்று கொண்டு அதன் பின்னரும் உங்களை ஒரு விசுவாசி என்று அழைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு விசுவாசியாகத்தான் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு கால் பரிதாபமான ஒரு மாதிரியாயிருக்கலாம். நீங்கள் உண்மையாகவே கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்தில் கொண்டிருந்தால் அப்பொழுது நீங்கள் அதை போன்ற அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து நினைத்து பார்க்க மாட்டீர்கள். மற்ற ஸ்திரீகள் என்ன செய்கிறார்கள் என்றும் மற்ற பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றும் நான் கவலைப்படுகிறதில்லை. நீங்களோ வித்தியாசமாயிருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவை மிக அதிகமாக நேசிக்கிறீர்கள். நான் அன்று நாள் ஒரு வீட்டிலிருந்து ஒரு ஸ்திரீயிடம் பேசினேன். அவள் தன்னுடைய கரங்களை இந்த விதமாக மேலே உயர்த்திக் கொண்டு, சங்கை branham அவர்களே, நான் இங்கே என்னுடைய வீட்டில் கிட்டத்தட்ட நிர்வாணமாயிருக்கிறேன், நான் அப்படியே சுற்றி நடந்து கொண்டிருக்கிறேன் என்றாள். அப்பொழுது நான் உனக்கு அவமானமாயிற்றே என்று எண்ணினேன். உன்னுடைய சொந்த வீட்டிலோ நீ எங்கே இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. சரி, ஆடை அணிந்து ஒரு ஸ்திரீயைப் போல் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண்மணியைப் போல் இருக்க வேண்டும், உனக்கோ அவமானம். ஆனால் வேதம் நீங்கள் அந்த காரியங்களிலும் உலகத்தின் காரியங்களிலும் அன்பு கூர்ந்தால் கிறிஸ்துவின் அன்பு உங்களிடத்திலும் கூட இல்லை என்று கூறியுள்ளது. நீங்கள் கர்த்தரை நேசிப்பீர்களேயானால் அப்படியே உங்களுடைய முழு இருதயத்தோடும் உங்களுடைய முழு ஆத்மாவோடும் உங்களுடைய முழு மனதோடும் நேசிப்பீர்களேயானால் அப்பொழுது நீங்கள் அந்த பழைய அசுத்தமான ஆபாசமான காரியங்களை உங்களை விட்டு விலக்குவீர்கள். அது உண்மையே. உதவிக்காரராகிய நீங்கள் இங்கே மற்றவர்களாகிய நீங்களும் இங்கே வீதிக்கு ஓடி உங்களுடைய கழுத்தை நீட்டி ஒவ்வொரு ஸ்திரீயையும் பார்க்கிறீர்கள். உங்களுக்கு அவமானம். அதன் பின்னர் உங்களை தேவனுடைய புத்திரர் என்றும் அழைத்துக் கொள்கிறீர்கள். இவ்வாறு கூறுவதோ உங்களை வாட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். ஆனால் நீங்கள் அங்கே என்றென்றுமாய் சுட்டரிக்கப்படுவதை பார்க்கிலும் இப்பொழுதே வாட்டி எடுக்கப்படுவது மேலானதாகும். ஆகையால் நீங்கள் அந்த காரியங்களை செய்வீர்களேயானால், இப்பொழுது ஒரு ஸ்திரீ வீதியில் அரைகுறையாக ஆடை அணிந்து நடந்து செல்வாளேயானால் அப்பொழுதோ அதை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. நீங்கள் வீதியில் பார்த்துக் கொண்டிருக்கையில் நீங்கள் அவளை காண வேண்டியதாயிருக்கிறது. ஆனாலும் உங்களால் உங்களுடைய தலையை திருப்பிக் கொள்ள முடியும். வேதமோ ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று உரைத்துள்ளது. அருமையான சகோதரியே, நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை கூறட்டும். நீங்கள் அதற்கு பதில் கூறப் போகிறீர்கள். நீங்கள் ஒரு லீலி புஷ்பத்தை போன்று அவ்வளவு சுத்தமுள்ளவர்களாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நீங்கள் உண்மையாகவே அந்த மாதிரியான பாவத்தை, ஒழுக்கக்கேடான பாவத்தை உங்கள் ஜீவியத்தில் ஒருபோதும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த விதமாக உடை உடுத்துவீர்களேயானால் அப்பொழுது நீங்கள் நியாயத்தீர்ப்பிலே உங்களை நோக்கி பார்த்த ஒவ்வொரு மனிதனோடும் விபச்சாரம் செய்ததற்காக பதில் கூறப் போகிறீர்கள். வேதமே அதை கூறியுள்ளது. வீதியில் நடந்து செல்லும் போது யார் குற்றவாளி? அந்த மனிதனா? இல்லை ஐயா, நீங்கள் தான் குற்றவாளியா இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை அந்த விதமாக காண்பித்தீர்கள். ஸ்திரீயானவளோ ஒரு மகத்தான ஸ்தானத்தை பெற்றிருக்கிறாள். அது ஒரு புனிதமான, அருமையான, அற்புதமான ஸ்தானமாகும். ஆனால் அவள் ஒரு தாயாக, ஒரு ஸ்திரீயாக மற்றும் பெண்மையை அவள் காத்துக்கொள்ள வேண்டிய விதத்தில் தன்னுடைய அலுவலை காத்துக்கொள்ள வேண்டும். பெண்மை முறிவுறும் போது எந்த தேசத்தின் முதுகெலும்பும் முறிவுற்று விடுகிறது. அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்முடைய தேசம் சீர்குலைந்து விட்டது. நம்முடைய ஸ்திரீகளின் ஒழுக்கக்கேடுகளின் நிமித்தமாகவே இந்நிலையில் இருக்கிறது. அது முற்றிலும் உண்மையே.